அனைவருக்கும் வணக்கம். விநாயகனே வேவினை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம். தன்மை தன்னிமையினால் கண்ணில் பெணிமன் கனிந்து விநாயகனே வினை தீர்ப்பவனே. வேழமுகத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. குணாநிதியே குருவே சரணம், குணாநிதியே குருவே சரணம். குறைகள் களைய இதுவே தருணம், விநாயகனே வினை தீர்ப்பவனே. வேழமுகத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. உமாபதியே உலகம் என்றாய், ஒரு சுற்றினில் வலமும் வந்தாய். உமாபதியே உலகம் என்றாய், ஒரு சுற்றினிலே வலமும் வந்தாய். கணநாதனே மாங்கனியை உண்டாய், கணநாதனே மாங்கனியை உண்டாய். கதிர்வேலவனின் கருத்தில் நின்றாய், கதிர்வேலவனின் கருத்தில் நின்றாய். விநாயகனே வினை தீர்ப்பவன்.